மணி எத்தனை? பன்னெண்டு மணியா?
பதினொன்று.
ஆ,
கையை விட்டா தானே மணி பார்க்க முடியும்.
பன்னெண்டு மணி ஆனாலும் சிக்னலை ஃபாலோ பண்ணி தான் போகணும் போல.
பதினொன்னே முக்கா.
பதினொன்னே முக்கா.
ஏ சிக்னல்னா அது எப்போனாலும் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்.
இல்லை, இப்போ காரு வரலன்னு சொல்லிட்டு நம்ம இஷ்டத்துக்கு போகலாம்ல, அதான் கேட்டேன்.
இஷ்டத்துக்கு போகக்கூடாது.
அடக்கடவுளே, இது என்ன கடை?
இது ஸ்டார் பக்ஸு.
இவங்கெல்லாம் நைட்டு பகலும் தெரியாமல் சாப்பிட்றாங்க, ஆனால் ஸ்லிம்மாக இருக்கிறாங்க. நம்ம மூணு வேளை அந்த சோறை தின்னுக்கிட்டு இப்படி இருக்கிறோமே. மெக்டொனால்ட்ஸ் ஓப்பனில் தான் இருக்கா? போய் சாப்பிட்டு போயிடலாமா ஒரு பர்கரு? வாவ், நைட்டு பன்னெண்டு மணிக்கு கூட படம் ஓடுது. என்ன ஒரு தமிழ் படம் போட்டால் பார்க்கலாம். இதை பார்க்கறதுக்கு இத்தனை பேர் வந்திருக்கிறாங்களா?
Not much. Um, but in a little bit I was going to go down to the video shop and get the next movie on Arthur's list.
Do you want some company?
Love some.
Hey.
Ah,
ஆஞ்சரி ஆஞ்சரி.
கொஞ்ச நேரம் அப்படி பார்க்கில் உட்காந்துட்டு போகலாமா?
ஆஞ்சரி.
கொஞ்ச நேரம் பார்க்கில் உட்காந்துட்டு போகலாமா அப்படி?
ஆஞ்சரி ஆஞ்சரி தானே சொன்னேன், ஏன் அடிக்க?